கண்ணா உந்தன் ரூபம் அழகு, கதைகள் சொல்லும் கண்கள் அழகு, மயிலின் இறகும் அழகாகும், நீ தினம் சூடிக் கொண்டாலே குழலிசை இன்னும் அழகாகும், உன்னதரம் தினமும் வாசித்தா கண்ணா உந்தன் ரூபம் அழகு. இயற்கையும் உந்தன் வடிவம்தான், வண்ணங்கள் உந்தன் மாயம்தான், எண்ணங்கள் யாவும் நீயேதான், காண்பது உந்தன் கோலம்தான். கண்ணா உந்தன் ரூபம் அழகு. உன்னை தினம் நாளும் காணாமல் ராதையாய் நானும் நானேனே, உன்னை தினம் நாளும் பாடாமல் கோபிகையாகி போனேனே. கண்ணா உந்தன் ரூபம் அழகு, கதைகள் சொல்லும் கண்கள் அழகு.